ஜெய் ஸ்ரீமன் நாராயண. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையும் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளே சென்றோதோம் ஐயும் பிச்சையும் அந்தனையும் கை காட்டி உய்யுமான்றெண்ணி உகந்தேலோ ரம்பாவாய். இந்த ஒரு பாசுரம் வந்து ரொம்ப அழகான பாசுரம். எப்படி அப்படின்னா, வையத்து வாழ்வீர்கள், நீங்க இருக்கீங்க நிறைய பேர் மகனியர்கள், விதவிதமான ஒரு அர்த்தம். ஏன்னா நம்ம ராமானுஜர் சொல்லியிருக்காரு, இந்த திருப்பாவையில ஒரு அர்த்தம் தான் கிடையாது. அந்த கொசவம், அந்த ஃப்ரில்ஸ் கொசவம் ஒண்ணுக்குள்ள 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 தான் நிறைய நிறைய அர்த்தங்கள் தோண்டி தோண்டி பார்க்கும்பொழுதுதான். இதுல வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. வையத்துல வாழ்வீர்கள் அப்படின்ட்டு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்கணும் தெரியுமா? அது எப்போன்னா பகவானை சேவிச்சாதானா. அதுவும் மட்டும் இல்லை, வையத்து வாழ்வீர் வாழ்க்கையில வாழற அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டாளம்மா பத்தி தெரிஞ்சுக்கணும். இந்த மார்கழி நோன்பு நூற்கணும். அப்பதான் நீங்க வையத்துல வாழ்வீங்க, நல்லா வாழ்வீங்க. இல்லை ஏதோ இருக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்லாத, நன்னா இருக்கேன்னு சொல்லணும் இல்லையா? வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. ஒரு ஒரு தடவையும் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த உபவாசம் இருக்கும் முறை நமக்கு நிறைய பேருக்கு தெரியல. உபவாசம்னா என்ன என்னன்னு. சாப்பிடாத இருந்தால் தான் உபவாசமா, தூங்காத இருந்தால் தான் உபவாசமா அப்படின்னா இல்லை, அதுக்கும் மேலே இருக்கும். ஆமாம், விரதம் எப்படி இருக்கணும்னு சொல்கிறா. அதோட ஒரு முதல் பாட்டில் என்ன சொன்ன தெரியுமா? நாராயணன் தான் நமக்கு பரன்னு சொன்னாரா? இந்த வாட்டி கடலில் தூங்கிட்டு இருக்காரு அவரையும் உடல்ல பார் கடலுள் பையும் துயின்ற பரமனடி பாடி. முதல்ல உபவாசம்னா பெருமாளை சேவிச்சுக்கோங்க. யாரை நிம்மதியாக படுத்துட்டு இருக்காரு பார்த்தீங்க, அப்படியே எந்த கவலையும் இல்லாத மாதிரி. ஆனால் எல்லா கவலையும் இருக்குது அவருக்கு. ஆனால் எல்லாம் சங்கல்பம் தானே, அவருக்கு ஏன் கவலை? இப்போ நான் நன்னா இருக்கணும்னு அவர் நினச்சிட்டா நான் சௌக்கியமாக இருக்க போகிறேன். சங்கல்பம் அவர் நினச்சா இங்கே நடந்துட போகிறது, அதுக்கு அவருக்கு ஒரு கவலையும் கிடையாது. ஆனால் அந்த மாதிரி ரிலாக்ஸாக படுத்துட்டு இருக்காரு இல்லையா பார்க்கடலில், அவனோட பாதத்தை சேவிச்சுட்டு விரதம் இருக்கிற முறையை சொல்கிறா பாருங்கோ. நெய்யுண்ணும் பாலுண்ணும். அது ஏன் அப்படின்னா, அவள் ஆயர்பாடி இல்லை, நெய்யும் பாலும் தானே ஆதாரமான ஃபுட்டு. பார்க்கடலை அது ஆயர்பாடியில் போய் என்ன பாலுக்கு தயிருக்கும் பஞ்சமா என்ன இல்லையா? பஞ்சமே கிடையாது. நெய்யெல்லாம் விற்பா, நெய் வாங்கலையா, தயிர் வாங்கலையா, பால் அந்த மாதிரி அவள் மாடு வீட்டுக்கு வீட்டு நூற்று கணக்கில் மாடு இருக்குன்னா பாலுக்கு நெய்க்கு என்ன குறை? அந்த மாதிரி இதுதான் ஆதாரமான இருக்கிறதே நான் சாப்பிட மாட்டேன். அதுதான் விரதம். எல்லாம் பண்ணணும், எல்லாருக்கும் கொடுக்கணும், ஆனால் நீ சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் ஒரு டெஸ்ட்டு தானே இல்லையா?
அந்த மாதிரி டெஸ்ட்டும் இப்படிலாம் இருக்கும். நாட்காலே நீராடி அப்படின்னா நேரத்திலே எழுந்து குளிக்கிறது. ஒரு சில பேர் குளிக்கிறதே இங்கே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இப்போ சாஃப்ட்வேர் வந்தாலும் வந்துட்டு கார்த்தால அதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டான்னா ஒரு சில பேர் நிஜமாகவே ஈவினிங் குடிச்சிக்கலாம், இல்லை ஒரு தடவை ராத்திரியே ஒரு தடவை குடிச்சிக்கலாம். அப்படி தான் உண்மையிலேயே தெரிஞ்சவாலாம் அப்படி பண்ணுறதை பார்த்து மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவள் சொல்கிறா எனக்கு வேலை ஆரம்பிச்சிடுத்துனா குளிக்க கூட டைம் இல்லைன்றா. கடகடன்னு குளிக்காதியே, சாப்பாடு குளிக்காதே, டிஃபன் குளிக்காதே, எல்லாமே முடிஞ்சிருது. ஆனால் அப்படி இருக்கக்கூடாதான். காலங்கார்த்தாலே குளிச்சுட்டு மெய்யிட்டெழுதும் மலரிட்டு யா முடியும். சிங்காரத்துக்கெல்லாம் டைம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா எல்லாமே ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும். பவுட்ரு பூசி நெத்திட்டு தலை வரைண்டு நீட்டாக அப்படிலாம் இருந்தால் தலைவர். அதனால் அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், ரொம்ப சுமாராக மேலோட. ஏன்னா எங்களுக்கு அந்த டைமெல்லாம் சேவ் பண்ணி எங்கே பெருமாள்கிட்ட உட்காந்துக்கணும். செய்யாதனே செய்யும். அந்த காலத்தில் மூதாதையர்கள் என்னென்ன செய்யலையோ அதெல்லாம் நாங்கள் செய்யவே மாட்டோம். அவள் செய்யாததை நாங்களும் செய்ய மாட்டோம். அவள் செய்கிறத கண்டினியூஸாக செய்வோம். மூதாதையர்கள் என்ன பண்ணியிருக்கா, அந்த எங்கள் குடும்ப வழக்கம் என்னவோ அதே தான் ஃபாலோ பண்ணுவோம். எல்லாத்துக்கும் மேலே தீக்குறளே சென்று தான் வம்பு வீடு வீடாக போய் அவாத்தில் அது விஷயம் தெரியுமா, இந்த விஷயம் தெரியுமா அப்படின்லாம் பேசவே கூடாது. நீ சாப்பிட்டு கூட சாப்பிட்ரு, ஆனால் வம்பு பேசுகிறது நிஜமாக மகாலட்சுமிக்கு பிடிக்கவே பிடிக்காதான். அதனால தான் தீக்குறள் சரி வீடு வீடாக போய் டைம். இதில் என்ன தெரியுமா, டைம் வேறு ஒஸ்ட்டு. அந்த டைம் பெருமாள் ரெண்டு ஸ்லோகம் சொன்னால் கூட நமக்கு புண்ணியமாவது கிடைக்கும். இவளை பற்றி அவளை பற்றியும் குறை சொல்லி 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது இல்லையா? தீக்குறளே சென்றுவதும் ஐயும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி. ஐயும் பிச்சையும்னு ஐயும் ஐயமும் அப்படின்னா ஒரு சில பேர் வந்து நிற்கிறா, எனக்கு அது கொடுக்க முடியுமான்னு கொடுக்கணும். கேட்டவாளை கண்டிப்பாக கொடுக்கணும். கல்யாணம் வச்சுருக்கேன் முடியுமா, டக்குன்னு எடுத்து கொடுக்கணும். வீடு கட்ட போகிற திடீர்னு நின்றுடுத்து, ரொம்ப கனவு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பாவம் எடுத்து கொடுக்கணும். கோவில் திருப்பணி டக்குன்னு கொடுக்கணும். கேட்டால் ஐயமும் பிச்சையும் நம்மளே போகிறோம் பிச்சைக்காரனுக்கு கொடுக்கணும், டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டு வரோம். கேட்காதே கொடுக்கறது பிச்சை, பிக்ஷை கேட்டு கொடுக்கறது ஐயம். தமிழில் உள்ள அழகாக இருக்குது பாருங்கள். அந்த ஆழமாக எவ்வளோ ஞானம் பாருங்கள். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமான்றெல்லி உகந்தேலோ ரெம்பாவாய். அதுதான் நம்ம ஐயா ஔவையார் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? அதாவது அறம் செய்ய விரும்புன்னு சொன்னோம். அறம் செய் அப்படின்னா நம்ம கேட்க மாட்டோமா? நம்ம பாட்டி தானே, அறம் செய்டி அப்படின்னு சொன்னால் செய்வோம்ல. ஆனால் அப்படி சொல்லு, அறம் செய்ய விரும்பு, முதல்ல ஆசைப்படு. இதெல்லாம் ஹேபிச்சுவல் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாள். ஹேபிட், பழக்கம் பழக்கம். நம்ம ஒரு 21 நாள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணால் அந்த விஷயம் நமக்குள்ளே பதிஞ்சிடுமா? அதான் இதெல்லாம் ஒரு ஹேபிட்.
அதை நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரி அது அப்படியே ஏன்னா இந்த ஒரு 30 நாள் இருக்கிறது நமக்கு வருஷம் ஃபுல்லாக அப்படியே பழக்கமாயிடுமா, நமக்கு நல்லா இருக்குமா. சீக்கிரம் எழுந்தோம்ல, நிம்மதியாக இருக்குது பா, எவ்வளோ சந்தோஷம் பெருமாள்கிட்ட உட்காந்தோம், கொம்பு கிம்பு பேசாத, எவ்வளோ சந்தோஷம். அந்த ஆத்ம திருப்தியை அனுபவிச்சவா அந்த நாள் வராதான்னு ஏங்க மாட்டாளா? இல்லை இப்படியே இருந்தால் நன்னா தானே இருக்கும்னு நினைக்க மாட்டாளா? எல்லாம் பழக்கத்துக்கு கொண்டு வந்து அதே மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சு அப்படியே நல்ல சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரம் முடிகிறது. இவ்வளோ நல்ல பாசுரம் பார்த்தீங்களா இல்லையா? விரதம்னா என்ன எல்லாம் சொல்கிறா பாருங்க. விரதம்னா எப்படி இருக்கணும். எத்தனையோ மகனீர்கள் எத்தனையோ உபன்யாசம் பண்ணியிருக்கா. இது வந்து பண்ணுறதுக்கு 1 மணி நேரத்துக்கு குறைஞ்சபட்சம் ஆகும். ஆனால் யாரும் இவெல்லாம் பார்க்க மாட்டேன்றா. சுருக்கமாக சிம்பிளாக டக்குன்னு போய் சேர்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். எல்லாரும் பார்க்கணும். பார்த்துட்டு விட்டுடலாமான்னா கண்டிப்பாக அனுப்பணும். இது வந்து திருப்பாவை மாதம் அனுப்பணும் தானே, அனுப்பணும். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கணும். திருப்பாவையில் ஆண்டாளம்மா திருவடியே சரணம் கண்டிப்பாக எழுதணும். சரியா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.